அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருப்பீங்க நம்புறேன். சொந்தங்களே, இந்த வீடியோவில் நான் பெண் குழந்தைகள் எந்த வீடுகள்ல பிறப்பாங்க தெரியுமா? பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் சொன்னது என்ன? எந்தெந்த வீடுகள்ல பெண் குழந்தைகள் பிறப்பாங்க? கருட புராணத்துல உள்ள ஒரு கதையின்படி பகவான் கிருஷ்ணரிடம் அர்ஜுனன் எந்த செயலால் ஒருவரின் வீட்டுல பெண் குழந்தை பிறக்கிறாங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. அதற்கு ஸ்ரீ கிருஷ்ணர் சொன்ன பதிலை இப்போ நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். கருட புராணத்தில் ஒரு கதை விவரிக்கப்பட்டிருக்கு. அந்த கதையில் எந்தெந்த வீட்டில் பெண் குழந்தைகள் பிறக்கிறார்கள் என்பதை ஸ்ரீ கிருஷ்ணர் கூறியுள்ளார். அதன்படி ஒரு நாள் அர்ஜுனனும் ஸ்ரீ கிருஷ்ணனும் அமர்ந்திருந்தார்களாம். இருவரும் பிறப்பு இறப்பு பற்றி பேசிக் கொண்டிருந்தாங்க. அப்போது அர்ஜுனன் ஸ்ரீ கிருஷ்ணனிடம், மாதவ், எந்த செயலால் எந்த பெற்றோருக்கு கன்யாரத்னா கிடைக்கும்? அதாவது பெண் குழந்தைகள் பிறக்கும் வீடுகளை கடவுள் எப்படி தேர்வு செய்கிறார் அப்படின்னு கேட்டாராம். அப்போ ஸ்ரீ கிருஷ்ணன் என்ன பதில் சொன்னார் தெரியுமா? அர்ஜுனா, ஒருவருடைய வீட்டில் மகன் பிறந்தால் அது அவனுடைய அதிர்ஷ்டம். ஆனால் ஒருவருடைய வீட்டில் பெண் குழந்தை பிறந்தால் அது அந்த பெற்றோருக்கு அதிர்ஷ்டமான விஷயம். பூர்வ ஜென்மத்தில் புண்ணியம் செய்த ஆண்களும் பெண்களும் தான் மகளை பெற்றெடுக்கும் பாக்கியத்தை பெறுகிறார்கள். மேலும் பெண் குழந்தைகளை தாங்கக்கூடிய அத்தகைய வீடுகளில் மட்டுமே பெண் குழந்தைகள் பிறப்பதற்கு கடவுள் தேர்ந்தெடுக்கிறார். செல்வம் இருந்தும் பெண் குழந்தைகளின் சுமையை தாங்க முடியாமல் சிலர் இருக்கிறார்கள். அதே சமயம் ஏழையாக இருந்தாலும் தங்கள் மகள்களை மிகுந்த அன்புடன் வளர்க்கும் சிலர் உள்ளனர். பிரபஞ்சத்தின் படைப்பாளருக்கு ஏற்கனவே யார் மகள்களுக்கு நல்ல பெற்றோராக இருக்க முடியும் என்று தெரியுமாம். மேலும் இந்த பிரபஞ்சத்தை இயக்குவது மகள்கள்தான். எந்த நாளில் இந்த உலகில் மகள்கள் பிறப்பது நின்று விடுகிறதோ அன்றே உலகம் நின்றுவிடும். பிறகு சில நாட்களில் இந்த பிரபஞ்சம் அழிந்துவிடும். பெண் பிள்ளைகள் தான் தங்கள் பெற்றோருக்கு மகளாக அதிக அன்பு செலுத்துகிறார்கள். பின்னர் திருமணம் முடிந்து மாமியார் வீட்டிற்கு செல்லும் போது மருமகள் மற்றும் மனைவியாக தனது அன்பை அங்கு பகிர்ந்து கொள்கிறார்கள். அதன் பிறகு அவள் தாயானவுடன் அவள் குழந்தைக்கு எல்லாவற்றையும் கொடுக்கிறாள். அத்துடன் மகன் ஒரு குலத்தை நடத்துகிறான். ஆனால் மகள்கள் இரண்டு குலங்களுக்கு பெருமை சேர்க்கிறார்கள் என்று அர்ஜுனனிடம் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறினாரா. ஆகவே சொந்தங்களே, ஒருத்தருடைய வீட்டுல மகன் பிறந்தாங்க அப்படின்னா அது அவங்களுடைய அதிர்ஷ்டம், அதாவது அந்த மகனுடைய அதிர்ஷ்டம். ஆனா ஒருத்தருடைய வீட்டுல பெண் குழந்தை பிறந்தா அது அந்த பெற்றோருக்கு அதிர்ஷ்டமான விஷயம்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை நான் நிறைவு செஞ்சுக்கிறேன். இப்ப சொல்லுங்க, உங்க வீட்டுல எத்தனை பெண் குழந்தைகள் இருக்கிறாங்க?
மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. எனக்கு பெண் குழந்தைகள் பிறந்துட்டாங்கங்க, எனக்கு ரொம்ப கவலையா இருக்கு, அவங்களை எப்படி நான் கரை சேர்க்க போறேன் அப்படின்னா நிறைய பேர் யோசிச்சிருப்பீங்க இல்லையா? அப்படி நீங்க யோசிச்சிருந்தீங்கனாலும் கமெண்ட் பாக்ஸ்ல இன்னைக்கு நான் அது தெளிவாகிட்டேன், என் பெண் குழந்தைகளை நான் பெற்றெடுத்தது என்னோட அதிர்ஷ்டம் அப்படின்னு நீங்க சும்மா கெத்தா கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுவீங்க அப்படின்னு நம்புறேன். ஓகே சொந்தங்களே, எந்த வீட்டுல பெண் குழந்தைகள் பிறப்பாங்க அப்படின்னு இப்போ நீங்க தெரிஞ்சிருப்பீங்க. ஆகவே உங்களுக்கு பெண் குழந்தைகளை ரொம்பவே பிடிக்கும்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு நீங்க பண்ண வேண்டியது நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நிறைய சொந்தங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது அதுவரை நன்றி, வணக்கம்.